Hi friends, welcome to Thangam village samayal. நம்ம இன்னைக்கு நம்ம சாதாரண சாப்பாட்டு அரிசியில் வெஜ் புலாவ் எப்படி குழையாம செய்யறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதோட இப்போ ஒரு 2 ஸ்பூன் வரத அளவுக்கு நெய் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடாயிருச்சு. இப்போ மசாலா பொருள் போட்டுக்கிறோம். 2 பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய், ஸ்டார் பூ, சோம்பு இதெல்லாம் நல்லா பொரியட்டும். நம்ம வேற கரம் மசாலான்னு சொல்லி எதுவும் சேர்க்கறது இல்லை. அதனால இது நல்லா பொரிஞ்சு அந்த வாசனை நல்லா வரட்டும். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு 2 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்குவோம். காரத்துக்கு 3 பச்சை மிளகா. நம்ம காரத்துக்கு வந்து வேற மசாலா பொருள் எதுவுமே சேர்க்க மாட்டோம். பச்சை மிளகாவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்ல உள்ள காரமும் மட்டும்தான். புலாவுக்கு வந்து மசாலா ஐட்டம் வந்து சேர்க்கக்கூடாது. அதனால உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்க கூட 2 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இடிச்சு வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் அளவு. இதோட பச்சை வாசனை நல்லா போட்டோம். இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை நல்லா போயிருச்சு, நல்லா வதங்கிருச்சு. இப்ப காய்கறி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறது கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, அப்புறம் பட்டர் பீன்ஸ். பட்டாணி எடுக்கல, அதுக்கு பதில் பட்டர் பீன்ஸ் எடுத்திருக்கேன். உங்களோட சாய்ஸ் தான், பட்டாணியும் போட்டுக்கலாம். எல்லா காய்கறியுமே 50-50 கிராம் அளவு எடுத்திருக்கேன். காய் இப்போ கொஞ்சம் வதக்கி விடுவோம். அந்த எண்ணெய் நெய்யிலேயே ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். வெஜ் புலாவுக்கு வந்து புதினா சேர்க்கக்கூடாது, மல்லியில மட்டும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிடுவோம். புதினா போட்டோம்னா அதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் மாறிடும். அதனால மல்லியில மட்டும் சேர்த்துக்கணும். இப்போ 1.5 டம்ளர் அரிசி எடுத்து 2 தடவை கழுவி பிணைஞ்சி 10 நிமிஷம் ஊற வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம்.
ஃபர்ஸ்ட் அரிசியை போட்டு லேசா ஒரு வதக்கு வதக்கிக்கிடுவோம். இப்போ அதுக்கு அளவா தேங்காய் பால் ஊத்திக்கிடுவோம். தண்ணியும் ஊத்திக்கலாம், தேங்காய் பாலும் ஊத்திக்கலாம், நம்மளோட சாய்ஸ் தான். நான் 1.5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கிறதுனால அதுக்கு 3 டம்ளர் தேங்காய் பால் பிளஸ் காய்கறிக்கு ஒரு அரை டம்ளர், 3.5 டம்ளர் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். 3.5 டம்ளர் தேங்காய் பால் ஊற்றியாச்சு. இப்போ மூடி போட்டு மூடி 2 விசில் விட்டுறலாம், அவ்வளோதான். இப்போ கேஸ் போயிடுச்சு. புலாவ் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்க்கும்போதே ஸ்மெல் சூப்பராக இருக்கு, பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்கு. நல்லா குழையாம உதிரி உதிரியா வந்திருக்கு, சூப்பரா இருக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி வச்சிருக்கோம். முந்திரி பருப்பு வச்சு வறுத்து போடுவோம். இப்போ நெய் நல்லா சூடாயிட்டு கொஞ்சம் முந்திரி பருப்பு போடுவோம். இப்போ நல்லா பொன்னிறமா வறுத்தாச்சு. இப்போ இதை அப்படியே புலாவில் ஊற்றி கிளறி விட்டுக்கலாம். புலாவை வந்து நம்ம எந்த அளவுக்கு நெய் சேர்க்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்ப்போம். பாய்.